வணக்கம். சிம்மம் ராசி சிம்மம் லக்னக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி பலன்கள். முழுமையான சுபத்தன்மை வாய்ந்த கிரகமும் எந்தவிதமான தோஷமும் அற்ற கிரகமுமாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் நிவர்த்தி அடைவது december மாதம் இருபதாம் தேதியிலிருந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான இனிமையான தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருபகவான் இருக்கிறார் என்றால் அது உச்சபட்ச நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஆதாயமான சகாயமான அதிர்ஷ்ட அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக குரு நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பலம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட முன்னேற்றம் யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். ஆக மற்ற ராசிக்காரர்களை விட இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் புதையலாக கிடைக்கக்கூடிய நிரந்தரமான வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை வக்ரம் நிவர்த்தி பெற்ற குருபகவான் தெளிவுபடுத்துகிறார். சனி பகவான் சப்தமஸ்தானத்திற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கான பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குருபகவான் வலுவாக சஞ்சரிப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான வேலைகளிலும் விஷயங்களிலும் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. பொதுவாக குருபகவானை பொறுத்தவரையில் நவகிரகங்களிலேயே தோஷம் அற்றவராகவும் அதீத அளப்பரிய அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குருபகவான். அதிலும் குறிப்பாக குருபகவானின் பார்வையில் சுக்கிரபகவான் புதன் பகவான் ஆகிய கிரகங்களின் நிலைகள் பகை கிரகமாக இருந்தாலும் புதனின் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரகங்களின் நிலைகளின் பார்வையில் இருந்து பார்க்கும்போது குருவிற்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது. இவரை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை. எனவேதான் நவகிரகங்களில் மிக மிக முக்கியமானவராகவும் அதிக அளவிலான பெருங்கொண்ட முழு சுப கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் இந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய december இருபதாம் தேதியிலிருந்து மிக அற்புதமான அருமையான சிறப்பான மாறுதல்களை ஏற்படுத்தப் போகிறார். ஏனென்றால் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கக்கூடியவர் குருபகவான்தான். அப்படிப்பட்ட குருபகவான் மிக வலுவாக பாலியல் அரசன் என்று சொல்லப்படுகிறார். மற்ற நவகிரகங்களின் நிலைகளை விட அதீத அபரிவிதமான அளப்பரிய நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் நேர்மைகளையும் வைராக்கியங்களையும் உயர்ந்த செயல்பாடுகளையும் போன்ற மேலும் பல அனைத்தையும் உங்களுக்கு வாழ்வில் கொடுக்கப் போவதோடு மட்டுமல்லாமல் உயரிய செல்வத்தையும் ஆளுமை மிகுந்த அதிகாரத்தையும் பெருங்கொண்ட பணத்தையும் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடியவர் குருபகவான்தான். உங்களுடைய அபரிவிதமான துன்பங்களை விலக்கி பெருங்கொண்ட நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் இந்த குருபகவான் செயல்படுகிறார்.
இவ்வாறான குருபகவான் வக்ரகதியில் சஞ்சரித்தது கடந்த காலங்களில் அவ்வளவாக நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இல்லை. குருபகவான் வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருபகவானை பொறுத்தவரையில் உங்களுடைய ஜாதக அமைப்பில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அற்புதமான அருமையான அளப்பரிய அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கொடுப்பார். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் பெருங்கொண்ட பணப்புழக்க யோகங்கள் போன்ற அனைத்தையும் நேர்வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குருபகவான். இவ்வாறான குருபகவான் தற்போது மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று வலிமையாக அமருவது மிகமிக சிறப்பான அமைப்பாக வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதல்களை முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பாராத வகையில் அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பார். ஏனென்றால் அன்பாகவும் இனிமையாக பேசும் திறன் மற்றவர்களை மதிப்புடன் மரியாதையுடன் நடத்தும் திறன் போன்ற அனைத்தையும் மிக அதிக அளவிலாக கொடுக்கப் போகிறார். இதன் காரணமாக நல்ல உயர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. கல்வி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிகச்சிறந்த அருமையான மாறுதல்களையும் மகத்துவங்களையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய யோகங்களும் வாய்ப்புகளும் உருவாகிறது. இது மட்டுமல்லாது இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் பாசம் போன்றவைகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். நீங்கள் திட்டமிட்டதை விட நல்லபல முன்னேற்றங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் ஆட்சி வீடாக தனுசுராசி மற்றும் மீனம் ராசி பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. மகரம் ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இப்போது குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று அதிவிரைவாக அனைத்து நன்மைகளையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க நல்ல அருமையான அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்க கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானுடைய சுப பார்வை இந்த காலகட்டத்தில் மிக அபரிவிதமாக சிம்மம் துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது அருமையான அற்புதமான அபாரமான முறையில் கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதமான நன்மைகளும் முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இந்த காலகட்டம் மாறுகிறது. december மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் வரை மேஷம் ராசியில் குருபகவான் சஞ்சரிக்கப் போகிறார். நேர்கதியில் திரும்பக்கூடிய குருபகவான் சுபத்துவ பாதையில் பயணிப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கப் போகிறார். குறிப்பாக ஒரு வருடகாலம் பூர்வ நதியில் சங்கமும் ஆகக்கூடிய குருவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் சிரமங்களை நீக்கி முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான இனிமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது.
மேலும் இந்த ஆண்டு வக்ரம் நிவர்த்தி பெற்ற கங்கா நதியில் பூருவதால் அதிக நன்மைகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் உருவாகிறது. இது பல்வேறு வகையிலும் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அதிர்ஷ்ட யோகங்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் குரு சஞ்சரிக்கப் போகிறார். மேஷம் மனை குருவின் நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மனநிறைவு சந்தோஷம் ஆனந்தம் பெறக்கூடிய பல்வேறு விதமான நன்மைகள் அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. தேவையில்லாமல் பல்வேறு விதமான சிக்கல்களில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவது மட்டுமில்லாமல் நிறைந்த முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அமைதியான குடும்ப சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கப் போகிறார் இந்த குருபகவான். புத்திரபாக்கியம் உள்பட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது என்பதை நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த பெருங்கொண்ட சுபரான குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதே நேரத்தில் சனியும் கும்பம் ராசியில் அமர்ந்துள்ளார். இந்த இரண்டு மாறுதல்களும் ஒரே தினமான december இருபதாம் தேதி நடைபெறுகிறது என்பது மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வித்திடப் போகின்ற ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட குருவின் அமைப்பு சிம்மராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக குருபகவான் இருக்கிறார். பஞ்சமபூர்வ புண்ணிய அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அதிர்ஷ்டம் நிறைந்த யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்க கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திரம் மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருவின் பார்வை சிம்மம் ராசிக்கு அதிகமாக கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்கு குருவின் சுப பார்வை மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய தருணத்தில் அத்தனை விதமான காரிய தடைகளும் தாமதங்களும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களும் யோகங்களும் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் அடையக்கூடிய புதையல் கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார் இந்த குருபகவான். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் மனையில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு அதிகமாக கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் கிடைக்கின்றது. மூன்றாம் இடமாகிய சகாய வெற்றி முயற்சி தைரிய வீரிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை குருபகவான் துல்லியமாக தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை ஏற்படக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமைகிறது.
திருமணம் உள்பட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெண்களை பொறுத்தவரையில் பெண்மணிகளின் பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பெருங்கொண்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை சமாளித்து பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி பொருளாதாரம் ரீதியாக முன்னேற்றத்தை வலுவாக தரக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த குருபகவானின் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டம் பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, அரசியல் துறை, கலைத்துறை சார்ந்த பணிகளில் உள்ளவர்களுக்கு அசூர வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவில் மாறுதல்களும் பெருங்கொண்ட முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சிம்மம் ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் செய்யவேண்டிய பரிகாரம் என்று பார்க்கின்றபோது ஒவ்வொரு வாரத்திலும் வியாழக்கிழமை தோறும் அருகாமையில் உள்ள குருபகவான் அல்லது நவக்கிரகங்கள் உள்ள கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எளிதாக கிடைக்கும்.